Om Sairam. இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சத்சரிதம் பற்றின சில சந்தேகங்கள் இன்னும் பக்தர்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. என்னோடய லைவ்லேயே ஆகட்டும், என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்லேயே ஆகட்டும், இமெயில் ஆகட்டும், இன்ஸ்டாகிராம் ஆகட்டும், மாற்றி மாற்றி எனக்கு அதிகப்படியான கேள்விகள் புதுசாக வந்த சப்ஸ்கிரைபர்ஸ் கிட்ட இருந்தும் ஆகட்டும், இல்லை பழைய பக்தர்களாகட்டும், எல்லாத்துக்கிட்ட இருந்தும் சத்சரிதம் பாராயணம் எதுக்காக பண்ணணும், ஏன் பண்ணணும், எப்படி பண்ணணும், அது மென்சஸ் சமயத்தில் பண்ணலாமா வேண்டாமா, நான்வெஜ்ஜுக்கும் அதுக்கும் என்ன ஏதாவது கனெக்ஷன் இருக்கா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான சில கேள்விகள் இன்னமும் எனக்கு ரிப்பீட்டடாக வந்துக்கிட்டே இருக்குது. அதுக்கான பதில்களை இந்த வீடியோவில் உங்களுக்கு தெளிவாக கொடுக்கலான்னு இருக்கேன். சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எல்லா கேள்விக்கும் எல்லா சந்தேகத்துக்கான பதில்களையும் நான் உங்களுக்கு இதில் தெளிவாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து சத்சரிதம் ஏன் படிக்கணும் அப்படிங்கிறது தான். சத்சரிதம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். சாய் சத்சரிதம் அப்படிங்கிறது வந்து பாபாவுடைய வரலாறு. அவர் வாழும்போது எத்தனை அற்புதங்கள் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறத தெளிவாக அவர் வாழ்ந்தபோது நடந்த அற்புதங்களையும் லீலைகளையும் எல்லாம் தொகுத்து வழங்கி எழுதப்பட்ட ஒரு நூல் தான் சத்சரிதம். திரு ஹேமந்த் பந்த் அவர்கள் எழுதின ஒரு நூல் தான் சாய் சத்சரிதம். இதை எதற்காக பாபா நமக்காக விட்டு சென்றிருக்கிறார் அப்படின்னா, நம்மளுடைய கஷ்டங்களை எல்லாம் தீக்கிறதுக்காக தான் இந்த சத்சரித பாராயணம். வீட்டில் ஒரு புனித நூல் இருந்தால் அதை கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் புனித நூல் இருக்கணும். அந்த நூலை பாராயணம் பண்ணணும். அது பாராயணம் பண்ண பண்ண நம்ம வீட்டில் பாசிட்டிவ் எனர்ஜி கூடிக்கிட்டே போகும். வீட்டில் ஏதாவது எதிர்மறை எண்ணங்கள் இருந்தாலோ, நம்மளை சுற்றி ஏதாவது சூழ்ச்சிகள் நடந்தாலோ, நம்மளுடைய கர்ம வினைகள் நமக்கு ஏதாவது கஷ்டங்களும் தடங்களும் ஏதாவது கொடுக்குது அப்படின்னாலோ அதை இந்த பாராயணம் வழிபாட்டு முறைகள் தடுக்கும். பாராயண முறைகள், அதாவது வழிபாட்டு முறைகள் என்ன? பாராயணம் பண்றது அப்படின்னா இதுல 3 வகையான 4 வகையான பாராயணம் இருக்கு. என்னன்னா, 7 நாள் பாராயணம் அப்படின்னு சொல்றது வந்து சப்தாக பாராயணம் அப்படின்னு சொல்றது. 50 அத்தியாயம் இந்த சத்சரிதத்துல இருக்கு. 50 அத்தியாயத்தை 7 நாள்ல படிச்சு முடிக்கிறது, 9 நாள்ல படிச்சு முடிக்கிறது, 11 நாள்ல படிச்சு முடிக்கிறது, 21 நாள்ல படிச்சு முடிக்கிறது, 48 நாட்கள் ஒரு மாசம் இல்லை அப்படின்னா 50 நாட்கள், அதாவது 50 அத்தியாயம் ஒரு நாளைக்கு ஒரு அத்தியாயம் அப்படின்னு சொல்லி 50 நாட்கள்ல படிச்சு முடிக்கிறது அப்படின்னு இருக்கு. இது ரொம்ப சக்தி வாய்ந்த பாராயணம். இதுல எது அப்படின்னு கேட்டா சப்தாக பாராயணம் அப்படின்னு சொல்லப்படுற 7 நாள் பாராயணம். இந்த 7 நாள்ல இந்த 50 அத்தியாயத்தை ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு நம்ம படிச்சு முடிச்சோம் அப்படின்னா கடைசியில நம்ம படிச்சு முடிக்கிற போது நம்மளுக்கு வந்து பாபா ஏதோ ஒரு விதத்துல நமக்கு காட்சி கொடுப்பாரு. கனவுல வந்து காட்சி கொடுப்பாரு. அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு ரூபத்துல நமக்கு காட்சியோ தரிசனமோ நமக்கு கிடைக்கும். இது சத்தியமான உண்மையா இப்ப வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. சரி, இப்ப இந்த 7 நாள்ல இந்த 50 அத்தியாயத்தை எப்படி படிக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு நாளைக்கு 7 அத்தியாயம் அப்படிங்கிற வீதத்துல 7 நாள்ல 50 அத்தியாயத்தை கண்டிப்பா நம்ம படிச்சு முடிக்கலாம். முதல் நாள் 8 அத்தியாயத்தை படிச்சோம் அப்படின்னா அதுக்கு அடுத்து 6 நாளும் 7 7 அத்தியாயமா நம்ம பிரிச்சுக்கிட்டே வந்தோம்னா கடைசி நாள் நம்ம 50வது அத்தியாயத்தை நம்ம எட்டிடலாம். இந்த அத்தியாயம் படிக்கும்போது நம்ம நான்வெஜ் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அது அவங்கவங்களுடைய விருப்பமா இருந்தாலும் நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதை தவிர்த்துறது நல்லது. பாபாவுடைய விஷயத்துல பக்தர்கள் அவங்கவங்க விருப்பப்படி பாபாவை வழிபடுவாங்க. அந்த வழிபாட்டுக்கு பாபா என்னைக்குமே தடங்கள் சொன்னதே இல்லை. எந்த தடைகளும் இல்லாமல் எளிமையாக அவரை வழிபடுவதுதான் பாபாவுடைய சிறப்பே. அதனால யாருக்கு எப்படி வேணுமோ அப்படி அவரை விரும்பி எப்படி வேணாலும் வழிபடலாம். உங்களுக்கு அதை உள்ளார உறுத்தும் பட்சத்தில், அதாவது எனக்கு நான்வெஜ் சாப்பிட்டு அந்த புனித நூலை தொடுறதுக்கு எனக்கு சங்கோச்சமா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னா அதை நீங்க தவிர்த்துக்கிட்டு உங்க விருப்பப்படி நல்லா குளிச்சு கிழிச்சு சாம்பிராணி போட்டு அழகா நீங்க ஒரு திவ்யமா நீங்க பூஜை பண்ணி படிக்கலாம். இன்னைக்கு வரைக்கும் என்னை பத்தி கேக்குறீங்க, நீங்க எப்படி பண்றீங்கன்னா நான் நான்வெஜ் சாப்பிட்றது இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ்ஜை தவிர்க்க தான் நான் எல்லாருக்குமே சொல்லுவேன். அண்ட் பீரியட்ஸ் மென்சஸ் சமயத்துல பெண்களுடைய மாதவிடாய் காலத்திலையும் நான் அதை தவிர்க்க தான் சொல்லுவேன். அதையும் மீறி நான் இதுக்கு சொன்னதை தான் அதுக்கும் சொல்லுவேன். உங்களுக்கு விருப்பம் இருக்கு, உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்கு, நான் படிப்பேன், நான் தொடுவேன், என்ன பாபா படிக்க சொல்றாரு, எனக்கு அதுல எதுவும் இல்லைன்னு நீங்க நினைக்கிற பட்சத்துல அதை தாராளமா படிக்கலாம். ஆனா முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து மற்றவங்களுக்கு சொல்றது என்ன அப்படின்னா, மென்சஸ் சமயத்துல அதை வந்து நம்ம தவிர்த்துக்கிட்டு திரும்பவும் நம்ம குளிச்சுட்டு அதை பாராயணம் பண்ணலாம். ஏன்னா அது புனித நூல் அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படிங்கிற போது அந்த புனித நூலுக்கு நம்ம கொடுக்க வேண்டிய அந்த மரியாதையை நம்ம கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. அது பக்தர்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி அந்த ஐடியாஸ் வந்து மாறலாம். அது அவங்கவங்களுடைய விருப்பம். எந்த ஒரு செயல் செய்யறதுக்கு முன்னாடியும் நம்மளுடைய மனசு உறுத்தும் பட்சத்துல அது தவறு அப்படின்னு நான் சொல்லுவேன். நமக்கு ஒரு விஷயம் செய்யும் போது அது வந்து நமக்கு உறுத்துது, இது எப்படி செய்யறதுன்னு உறுத்துது அப்படின்னா அதை நம்ம செய்யக்கூடாது. எனக்கு எந்த உறுத்தலும் இல்லை அப்படிங்கிற பட்சத்துல அது அவரவர்களுக்கே பாபா உணர்த்துவார். ஒவ்வொருத்தருக்கும் நீ இதை இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு உணர்த்துவார். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான்வெஜ்ஜை வீட்டில் சமைக்கலாம். சமைச்சிட்டு காலையில நீங்க சமைச்சிட்டு அதை சாப்பிடாம நீங்க தாராளமா படிக்கலாம். படிச்சு முடிச்சுட்டு திரும்பவும் நீங்க சாப்பிடலாம். அடுத்த நாள் காலையில திரும்பவும் நீங்க குளிச்சுட்டு தலை குளிச்சு வீட்டை கிளீன் பண்ணிட்டு அடுத்த நாள் பாராயணமும் நீங்க பண்ணலாம். அப்படி இல்லை அதை வந்து தவிர்க்க முடியலை, எல்லாருக்கும் நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்காக. அதே மாதிரி பீரியட்ஸ் அப்படிங்கிற போது மாதவிடாய் காலத்துல எத்தனை நாள் நீங்க படிக்கிறீங்களோ அந்த படிக்கிற நாட்கள்ல இடையில உங்களுடைய மாதவிடாய் நாட்களை நீங்க கழிச்சிட்டு அதை அப்படியே கண்டினியூ பண்ணலாம். 8வது அத்தியாயத்துல படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் உங்களோட மாதவிடாய் நாட்கள் கழித்து அடுத்த அத்தியாயத்தை நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். அது தவறே கிடையாது. இந்த மாதிரி இடையில வர்ற மாதவிடாய் நாட்களை நீங்கள் கணக்கில் வச்சுக்காம கண்டினியூஷனாக நம்ம படிக்கலாம். சப்தாக பாராயணம் தொடங்கும் போது உங்கள் மாதவிடாய் நாட்களை கணக்கு பண்ணி அது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் சப்தாக பாராயணம் தொடங்குனீங்கன்னா எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் 7 நாளில் நம்ம தாராளமாக படிக்கலாம். 7 நாளில் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு தான் படிக்கணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. உங்களுக்கு எப்போ நேரம் இருக்கோ, நேரம் இருக்கும்போது அப்பப்போ ஒன்று ஒன்றா ரெண்டு ரெண்டாக நீங்கள் பிரித்து படிக்கலாம். ஒரு நாளைக்கு 7 அத்தியாயம் சப்தாக பாராயணத்தில் பண்ணணும்னா காலையில் 2, மத்தியானம் 2, சாயந்தரம் 2, அப்படி எப்போ உங்களுக்கு டைம் கிடைக்குதோ அப்போ நீங்கள் ஃப்ரீயாக இருக்கும்போதெல்லாம் எடுத்து வச்சு படிக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு கீழே ஒரு ஆசன பாய் போட்டு கீழே உட்கார்றதுக்கு நீங்கள் உட்காந்து அதை தரையில் உட்காந்து படிக்கிறது நல்லது. வயசானவங்க சேர் போட்டு உட்காந்து படிக்கலாம். மெத்த மேலே உட்காந்து படிக்காம கீழே உட்காந்து நீங்கள் பாபா முன்னாடியே உட்காந்து படிச்சீங்கன்னா அவர் கண் குளிர காது குளிர அதை கேட்பார். பாராயணம் பண்ணும்போது பாபா அதை செவி கொடுத்து கேட்பார் அப்படிங்கிறதான் உண்மை. எதுக்காக நம்ம பாராயணம் பண்றோம்? இந்த புனித நூல் படிக்கிறதுனால நம்ம வேண்டுதல்கள் நடக்குமா? அது எப்படி நடக்கும் அப்படின்னா, வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காக நம்ம இந்த புனித நூல்களை படிக்கிறோம் அப்படின்னு சொல்றதை காட்டிலும் நம்மளுடைய கர்ம வினைகளை கரைப்பதற்காகவும் அழிப்பதற்காகவும் வேரோடு அறுப்பதற்காகவும் தான் நாம இந்த சத்சரிதத்தை படிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம மனசுல வச்சுக்கணும். நம்மளுடைய வினைகள் நமக்கு நிறைய கஷ்டங்கள் கொடுக்கும். அந்த கஷ்டத்திலிருந்து நம்ம எப்படி விடுபடுறது அப்படின்னு தெரியாம விழுபிதுங்கி நிற்கும்போது, யாருக்கிட்ட உதவிக்கு போய் நிற்கிறது அப்படின்னு தெரியாம இருக்கும்போது இந்த சத்சரிதம் பாராயணம் அப்படிங்கிற இந்த புனித நூல் நமக்கு மிகப்பெரிய உதவியா இருக்கும். அந்த நேரத்துல நீங்க பாபா கிட்ட முறையிட்டு உங்க கஷ்டங்களையும் உங்க தொந்தரவுகளையும் அதை எல்லாத்தையும் பாபா கிட்ட முறையிட்டு நீங்க இந்த சத்சரிதத்தை பாராயணம் பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா, நீங்க பாராயணம் பண்ண பண்ண உங்கள் வாயிலிருந்து வர்ற அந்த புனித வார்த்தைகள் எந்த அளவுக்கு நம்ம அதை திரும்ப திரும்ப உச்சரிக்கிறோமோ அந்த அளவுக்கு உங்க வீட்டில் இருக்கிற எதிர்மறை எண்ணங்களும் உங்களை சுத்தி நடக்கிற சூழ்ச்சிகளும் உங்களுக்கு இருக்கும் எதிர்மறை எண்ணங்களும் அது கூடவே நம்மளுடைய கர்ம வினைகளும் வேரோடு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அறுக்கப்படும். அதை பாபா நமக்கு செஞ்சு கொடுப்பார். சத்சரிதம் பாராயணம் அப்படிங்கிறது இறைவனுடைய கடைக்கண் பார்வையை நமது பக்கம் திசை திருப்புவதற்காக, எங்கோ போற கடவுளை நம்ம பக்கம் நம்ம திரும்பி பாரு அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இறைவனை நம்ம அழைக்கிறோம்னு அர்த்தம். அதுக்கு பேர் தான் இந்த பாராயணம் அப்படின்னு நம்ம சொல்றது. பாராயணம் எதற்காக பண்றோம் அப்படின்னா, எங்கேயோ போற இறைவனை என்னை திரும்பி பாரு, நான் கொஞ்சம் இங்க இருக்கேன், எனக்கு இவ்வளோ கஷ்டம் இருக்கு, என்னை கொஞ்சம் திரும்பி பாரு அப்படின்னு சொல்லி இறைவனை நம் பக்கம் திசை திருப்புவதற்குத்தான் நம்ம இந்த பாராயணம், புனித நூல்களை பாராயணம் செய்கிறோம். நம்ம இதில் இருக்கிற வரிகளையும் வார்த்தைகளையும் திரும்ப திரும்ப உச்சரிக்கும் போது இறைவன் கண் திறந்து நம்மை பார்ப்பார். நம்மை நமது வீடு நோக்கி அவர் வருவார். அவர் நம்ம வீட்டை நோக்கி வர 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 நம்ம வீட்டில் இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை விட்டு போகும். எதிர்மறை எண்ணங்கள் அதே மாதிரி நம்மளை சுற்றி ஏதாவது சூழ்ச்சி நடக்குது அப்படின்னாலோ, நம்மளுடைய சூழ்நிலைகள் நமக்கு வந்து சாதகமாக இல்லை அப்படின்னா இதை பாராயணம் பண்ண பண்ண நம்மளுக்கு நம்மளுடைய சூழ்நிலைகள் எல்லாமே நமக்கு சாதகமாக மாறும். அதை பாபா நமக்கு மாற்றி தருவார். நம்ம நினைச்சதை நடத்தணும், நமக்கு தேவையானதை நம்ம பெறணும், நம்மளுடைய கர்ம வினைகளை அறுக்கணும், நம்ம ஒரு பொசிஷனுக்கு ஒரு நல்ல இடத்துக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு இந்த சத்சரித பாராயணம் மிகப்பெரிய உதவியா இருக்கும். இது மிகப்பெரிய நல்ல பலனை நமக்கு கொடுக்கும். இதை நம்ம மனசுல வச்சுக்கணும். சச்சரிதம் பாராயணம் பண்ணும்போது நிறைய பேருக்கு தூக்கம் வருதுன்னு சொல்றீங்க, கண்டிப்பா வரும். தடங்கள் வரும் அப்படின்னு சொல்றீங்க, அதுவும் வரும். ஏன்னா தடங்களும் தூக்கமும் இந்த மாதிரி சின்ன சின்ன இடைஞ்சல்களும் நம்மளுடைய வினைகள் தான் நமக்கு தரும். எப்பவோ நடக்க வேண்டிய ஒரு விஷயம் நீங்க சச்சரிதம் பாராயணம் பண்ணும்போது உங்களுக்கு சீக்கிரமா உங்க கைக்கு வரும். 4 வருஷம் கழிச்சு உங்களுக்கு ஒரு குழந்தை வந்து கிடைக்கணும் அப்படின்னு உங்க தலையில ஒரு விதி, உங்களுடைய விதிப்படி உங்களுக்கு 4 வருஷம் கழிச்சோ இல்லை 8 வருஷம் கழிச்சோ தான் குழந்தை கிடைக்கணும் அப்படின்னு உங்களோட விதி இருக்கு, ஒருத்தவங்களுடைய விதி இருக்கு அப்படின்னா உதாரணத்துக்காக சொல்றேன். அப்படி இருக்குன்னா இதை நீங்க தொடர்ந்து பாராயணம் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா அந்த விதியையே மாற்றி எழுதுவார் பாபா. நம் விதியைவே மாற்றி எழுதும் சக்தி சச்சரிதம் பாராயணத்துக்கும் பாபாவுக்கும் உண்டு. இதை பாராயணம் செய்ய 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 உங்க விதிப்படி உங்களுக்கு என்ன வந்து ஒரு துர்பாக்கியம் எழுதப்பட்டிருக்கோ, உங்க தலையில எது வந்து எழுதப்பட்டிருக்கோ அதை உங்களுக்கு சாதகமா உங்களுக்கு இப்போ உடனே எப்ப தேவையோ அதை அந்தந்த நேரத்துக்கு தேவைப்படும் போது அது உங்களுக்கு தர்ற மாதிரி பாபா அதை விதியை மாத்தி எழுதுவார். அதுதான் இந்த சத்சரிதம் பாராயணத்துக்கு உள்ள மிகப்பெரிய சக்தி. இந்த சக்தியை நம் வசம் நம்ம படுத்திக்கணும் அப்படின்னா சக்தியை நம் வசம் படுத்திக்கணும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. சக்தியை நம் வசம் படுத்திக்கணும்னா நம்ம இந்த சத்சரிதம் பாராயணம் நிச்சயமா பண்ணியே ஆகணும். 7 நாள்ல உங்களுக்கு படிக்க முடியல அப்படின்னா பிகினர்ஸ் எல்லாமே ஒரு நாளைக்கு ஒரு அத்தியாயம்னு படிக்கலாம், இல்லை ஒரு நாளைக்கு 2 அத்தியாயம்னு படிக்கலாம். உங்க விருப்பப்படி படிக்கலாம், எத்தனை வேணாலும் படிக்கலாம். இவ்வளவுதான் படிக்கணும் அப்படின்னு கணக்கே கிடையாது. காலையில 1 சாயந்தரம் 1 படிங்க, இல்லை காலையில 1 மத்தியானம் 1 சாயந்தரம் 1ன்னு 3 படிங்க. எப்படி வேணாலும் படிக்கலாம், எத்தனை நாள்ல வேணாலும் படிச்சு முடிக்கலாம். இதுல ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பாராயணம் எதுன்னு கேட்டீங்கன்னா ஒரு நாள் பாராயணம். 50 அத்தியாயத்தையும் ஒரு நாள்ல படிச்சு முடிக்கிறதுங்கிறது அவ்வளவு சாதாரணம் இல்லை. அப்படி நம்ம படிச்சோம் அப்படின்னா அதுக்கும் மிகப்பெரிய பலன் கிடைக்கும். சச்சரிதம் படிச்சு முடிச்சாச்சு அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு நபருக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணலாம். வீட்டில் சாப்பாடு செஞ்சு கொண்டு போய் அவங்களுக்கு அன்னதானம் பண்ணலாம். அது எனக்கு பண்ண நேரம் இல்லை அப்படின்னா வீட்டில் நிச்சயமாக ஏதாவது ஒரு இனிப்பு பலகாரம் செஞ்சு பிரசாதமாக செஞ்சு பாபாவுக்கு படைங்க. இது கட்டாயமாக பண்ணிருங்க. அன்னதானம் செய்ய முடிஞ்சாலும் சத்சரிதம் படிச்சு முடிக்கிற கடைசி நாள் ஏதோ ஒன்று நம்ம பிரசாதமாக பாபாவுக்கு படைக்கணும். எனக்கு எதுவுமே செய்ய முடியாது, நான் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன்னா நீங்கள் திராட்சையோ இல்லை உலர் திராட்சையோ வீட்டில் இருக்கிற வாழைப்பழம் 5 ரூபா வாழைப்பழம் வச்சாலும் சரி, ஒரு டம்ளர் பால் வச்சாலும் சரி, அதில் சர்க்கரை போட்டு வச்சாலும் சரி, என்ன வேணாலும் ஒரு பிஸ்கெட் வச்சாலும் பாபா அதை ஏற்றுக்குவார். அவ்வளவு எளிமையானவர் தான் நம்ம பாபா. உங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு எளிமையான பொருட்களை பாபாவுக்கு படைச்சு அந்த பாராயணத்தை முடிங்க. பாராயணம் முடிஞ்சிருச்சு, ஆனால் எனக்கு இன்னும் வேண்டுதல் நடக்கவே இல்லை அப்படின்னு கேட்கக்கூடாது. உடனே அது நடக்கணும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது. நம்ம அந்த பாராயணத்தை தொடர்ந்து ஒரு பழக்கமாக மாற்றிக்கணும். So prayer should become your habit. எப்பயுமே ப்ரேயர் வந்து இவ்வளோலேருந்து இவ்வளோ நாள் வரைக்கும் தான் அப்படின்னு படித்து முடிச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்கக்கூடாது. நம்ம அது நமக்கு கைகூடுற வரைக்கும் தொடர்ந்து நம்ம பாராயணம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். So make it as a habit. தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். படிச்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக நடக்கும். அந்த நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையை நமக்குள்ள வளர்த்துறது தான் இந்த சத்சரிதம் பாராயணம் அப்படின்னு சொல்றது. இந்த பாராயணம் நமக்குள்ள ஒரு நம்பிக்கையை வளர்த்தும். பாபா இந்த பாராயணம் மூலயமாவே நமக்கு திரும்ப திரும்ப சொல்ற விஷயம் என்னன்னா, நீ பாராயணம் பண்ணு, உனக்கு நான் கேட்டதை கொடுப்பேன், ஆனா அதுக்கு நீ நம்பிக்கையோடவும் பொறுமையோடவும் காத்திருக்கணும் அப்படின்னு அங்கங்க நிறைய வாட்டி சொல்லியிருப்பார். ஆனா நாம அதை கவனிக்க தவறிடுறோம். அவசரப்படாம பொறுமையோடவும் நம்பிக்கையோடவும் திரும்ப திரும்ப நீங்க பாராயணம் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக அமையும். நீங்க கேட்டது உங்களுக்கு கைமேல் பலனாக கிடைக்கும். நம்ம கேட்ட மாதிரியே நடக்கணும்னு நினைக்க கூடாது. பாபா விருப்பப்படி அது நடக்கட்டும் அப்படின்னு அவர் கையில அதை ஒப்படைச்சுக்கிட்டு நம்ம காத்திருந்தோம் மட்டும்தான் நமக்கு நன்மைகள் நடக்கும். நமக்கு என்ன தேவையோ அதை பாபா நிச்சயம் நமக்கு தருவார். நமக்கு எது நன்மையோ அதை மட்டுமே அவர் செய்வார். அவர் கொடுப்பதுதான் நமக்கு நல்லது அப்படிங்கிறத நம்ம எப்போ புரிஞ்சுக்கிறோமோ அப்ப நமக்கு நெருக்கமாக பாபா வருவார். நம்ம கேட்டது எல்லாமே நமக்கு கைமேல் பலனாக கிடைக்கும். ஆகவே நம்பிக்கையோடு பாராயணம் பண்ணுங்க, பொறுமையோடு காத்திருங்க. நீங்க கேட்டது எல்லாம் உங்களுக்கு கிடைச்சு சுபிக்ஷமா இருப்பீங்க அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலமா சொல்லிக்கிறேன். வீடியோ பயனுள்ளதா இருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கே நீங்க சத்சரிதம் உங்க வீட்டில் இல்லை அப்படின்னா உடனடியா அதை ஆர்டர் பண்ணி, அமேசான்ல கிடைக்குது, ஆர்டர் பண்ணி வாங்கி பாராயணத்தை தொடங்குங்க. வீடியோ பிடிச்சிருந்ததெல்லாம் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.